ஏய், எப்படா வந்தீங்க?
6 மணிக்கே ஆஜர்.
6 மணிக்கு? ஏண்டா பல் தேய்ச்சி குளிச்சுட்டு கிழிச்சிட்டு வந்தீங்களா?
அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம்.
அட பாவிங்களா.
ஏண்டா என்னமோ படிச்ச வித்தையெல்லாம் இன்னைக்கு காட்டுறேன் வாங்கன்னு எங்க காட்டு பாப்போம்.
தரையில காட்ட முடியாது, மேலதான் காட்டணும். வச்சு நீ தான் தைரியசாலி, வரையா?
ஒன்னும் ஆகாத.
ஒண்ணும் ஆகாது, வா. என்ன?
நான் பிடிப்பண்டாத. ஓ
ஐயோ பாவம் மாட்டினா.
போகும்போது முழுசா போறானுங்க, வரும்போது கலசத்துல அஸ்தியா வர போறானுங்க. பார்த்து ஓட்டு, எதிர்த்தாப்புல லாரி ஏறி வரப்போகுது.
லாரி எல்லாம் வராது, இருக்காதான் வரும். இது பிளேன். முண்டா.
Okay start.
இவ்வளவு சீக்கிரத்துல மேல போயிட்டான் பாத்தியா?
பெரிய மனுஷன் புள்ள சீக்கிரமா மேல போயிட்டான்.
எதிர பிளேன்ரா. ஏய் அப்பா, ஐயோ ஏத்தாப்பா பிளேன்ரா பிளேன்ரா. ஐயோ ஐப்பா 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 ஐப்பா.
ஏய், மேலெல்லாம் சாயாத, ஒழுங்கா உட்காரு.
அரே அரே அரே, பாரு கண்டபடி கண்ட கம்பியெல்லாம் ஆடுறதுடா. அரே ஐயோ, ஃபேனுக்கு சாப்பிட்றா, பயமா இருக்குடா.
ஏன்
ஃபேனுக்கு சாப்பிட்றா, ரொம்ப குளிர் இருக்குடா.
இந்த ஃபேன் ஆஃப் பண்ணா பிளேன் கீழே விழுந்துரும். ஆஃப் பண்ணட்டுமா?
ஐயோ வேண்டாடா.
சரி.
ஐயோ
ஐயோ மேல போய் கர்ணாலாம் அடிக்கிறான் அவன்.
ரொம்ப மேல போயிட்டாலே கர்ணம் அடிக்கத்தாண்டா தோணும்.
அப்போ போ.
எல்லாம் இப்படி எடுக்கிறா. என்னை இறக்கி விட்டுறா, என்னை இறக்கி விட்டுறா, என்னை இறக்கி விட்டு.
ஆமா.
கலசத்துல வருவானுங்க நினைச்சேன், ஏமாத்திட்டானுங்களே.
நான் போச்சேன்.
ஏய் தேவி, அங்க பாரு, ஒரு பிரின்ஸ் சாமிங் நிக்கிறான்.
எங்கே?
அதோ.
பிரின்ஸும் இல்ல சாமிங்கும் இல்ல, யாராவது ட்ரைனர் பைலட்டா இருக்கும்.
சும்மா வெண்ணெயில சர்க்கரையை கலந்து ஒரு சேலை செஞ்சா எப்படி இருக்கும்?
ஏன் மொய்க்கும்? யாரையாவது இலசா பார்த்துட்டா உங்களால சும்மா இருக்க முடியாது. இல்ல தெரியாம தான் கேக்குறேன்.
உனக்கு அத பத்தி எல்லாம் ஒண்ணும் தெரியா?
என்ன தெரியாது?
வந்துட்டா வந்துட்டா, நெருங்கி வந்துட்டா. ஹலோ
ஹலோ
ஹலோ,
நான் பேபி ராணி.
உங்களை நான் பின்னால பாக்குறேன் please. Miss, I am Raja. சும்மா ஹாபிக்கா இந்த பைலட் ட்ரைனிங்லாம் எடுத்துட்டு இருக்கேன். இப்போ பார்த்துருப்பீங்களா ஸ்கைல லூப் எல்லாம் அடிச்சது என்னன்னு?
பாக்கல.
நான் பார்த்தேன்.
ஏன் நான் உங்களை கேட்கலையே. You see, உலகத்துல எல்லா வித்தையும் கத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இன்னும் போர் அடிக்காம நீங்க போகலாம்னு நினைக்கிறேன். Hi Pratap.
Hi Pratap. Hello, bye
அட, நம்ம பிரதாப் இவன் என்ன பண்றாங்க? இவன் வேற சைட் அடிக்கிறானா? ஐயோ, அப்படி ஒண்ணு நடந்துடக்கூடாது.
ஹலோ,
நீங்க எங்க எப்படி?
எங்க எம்டிஎஸ் ஆஃப் பண்ண வந்தேன்.
நல்ல வேளை உங்களை பார்த்து அண்ணனுக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சேன், உங்களை பார்த்துட்டேன். இப்ப எனக்கு அர்ஜென்ட்டா பாம்பே ப்ரோக்ராம் போட்டிருக்காங்க, இப்பவே போனோம். இந்த விஷயத்த கொஞ்சம் அண்ணன் கிட்ட சொல்லிடுங்க.
ஓகே
ஓகே, thank you. வரேன்.
bye.
பாய்.
பார்க்க பக்கம் போறோம்னு வச்சுக்கோ, இவ்வளவோட பிரமாதமான கலர் எல்லாம் மாட்டும்டா. ஏன்டா
ராஜா, இது அடங்காத டைப்பா தெரியுது, மறந்துரு.
இந்த டைப் அடக்கிறது தான் என் டைப். இந்த பார், பிரதாப் நம்ம ஃப்ரெண்டு, அவளுக்கும் தெரிஞ்சவன். அவன்கிட்ட கேட்டா எல்லாத்தையும் கக்கிடுவான். அதுக்கப்புறம் டேக் ஆஃப் தான். என் பிரதர், அந்த பொண்ணு உங்ககிட்ட ரொம்ப நெருங்கி பழகுறாள.
குழந்தையில இருந்தே தேவி எனக்கு பழக்கமாச்சே.
தேவி குழந்தைல இருந்து தெரியுமா? அப்ப தூக்கி விளையாடி இருப்பியே.
பின்ன கிண்டர் கார்டன்ல இருந்து காலேஜ் வரைக்கும் நானும் அவ அண்ணனும் இன்டிமேட் ஃப்ரெண்ட்ஸ்.
பிரதர் என்ன பண்றான்? டாக்டர்.
கரெக்டா? எப்படி தெரியும்?
தங்க முழு முழுன்னு இருக்காளே, தவிர உனக்கு வேற தெரியுங்கிற டாக்டரா தான் இருக்க முடியும். அவளுக்கு ஒரு தம்பி இருப்பானே.
இருக்கா? எப்படி கண்டுபிடிச்ச?
விஷுவல் திங்கிங் வசதி, ஒரு கணக்கு தான். அண்ணன் டாக்டர் வெளியே போயிடுவான், தங்கச்சி ஏர் ஹோஸ்டஸ் மேல பறப்பா. வீட்டுக்குன்னு ஒரு ஆள் வேணுமே, அதான் தம்பி.
பாட்டியும் இருக்கா?
பரவாயில்ல, பாட்டி சேஃப்டி தான். ஆமா, இவளுக்கு ஏன் அந்த ஏர் ஹோஸ்டஸ் வேலை?
எனக்கே இந்த மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் வேலை. படிச்சுட்டு சும்மா ஊர் சுத்தலாமா?
பாயிண்ட் பாயிண்ட், சுத்தக்கூடாது. லைஃப்ல எப்பவுமே ஒரு எய்ம் வேணும். இப்ப நான் இல்ல, அம்மா பாம்பேல இருந்து ஒரு நாளைக்கு வந்துடும்ல.
டீயை கலக்காம என்னையே கலக்கிற என்ன கேள்வி இது? If you don't mind.
கண்ணா, லைஃப்ல எல்லா நல்லதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்ப பாரு, நீ எனக்கு ஃப்ரெண்டு, அவ உனக்கு ஃப்ரெண்டு. ஸோ என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு எனக்கும் friend. What you say to that?
Nothing to say.
Good morning sir.
எத்தனை வாட்டி சொல்லுவேன்
ராஜா? ஏன்பா காலையில இவ்வளவு சீக்கிரமா எங்க
போறேன்னு கேட்டுறாதம்மா, முக்கியமான வேலையா போறேன். நான் வரட்டுமா?
அது சரி, யாரா டெலிபோன் பண்ணி நீ எங்கேன்னு கேட்டா சொல்ல வேண்டாம், அதுக்காக தான் கேட்டேன் எங்கே. ஓ, I'm sorry.
சரி கேட்டுரு கேட்டுரு, நானே சொல்லிடுறேன். இது ஒரு முக்கியமான மீட்டிங் மேட்ரு. நான் பேசணும், அவங்க கேட்கணும். நல்லபடியா கல்லடி படாம கலாட்டா ஆகாம நடக்கணும் எல்லாம். அதுக்கு வாழ்த்த.
சரிப்பா, போயிட்டு வா.
ராஜா,
எங்க போறேன்னு கேட்டுறாதீங்க, இப்பதான் சொல்லி முடிச்சேன். இது ஒரு மீட்டிங் மேட்ரு, பேச போறேன்.
அதத்தான் நானும் சொல்றேன். தைரியமா பேசு. சும்மா வார்த்தைக்கு வார்த்தை கேட்கறவங்க உருகி போகணும், விடாத.
Thank you thank you daddy. விஷயம் தெரியாம வாழ்த்துட்டீங்க.
நம்ம பையன் மீட்டிங் எல்லாம் பேச போறானா?
சின்ன வயசுல நான் எத்தனை மீட்டிங்ல பேசியிருக்கேன். என் பையனாச்சே, he is my son.
ரொம்ப நல்லா இருக்கு. வெரி இன்ட்ரெஸ்டிங் ஃபிலிம். நீங்களும் பாருங்க.
ஓ சாரி.
அதுதான் தெரியல எனக்கு.
ஹாய்.
நாம அடிக்கடி இப்படி அகஸ்மாத்தா சந்திச்சுக்கிறோமே, அது என்னன்னு நினைக்கிறீங்க?
விதி.
உனக்கு விதி, எனக்கு அதிர்ஷ்டம்.
உங்க அதிர்ஷ்டத்தை நீங்க லாட்டரியில பாருங்க, என்ன விட்டுருங்களேன். தேவி, சாரி சாரி,
ஏன் மிஸ்டர், உங்களுக்கு வேலையே இல்லையா?
Absolutely free. வேற எந்த வேலையுமே வச்சுக்கல. உங்களுக்கு எங்க போகணும்னு சொல்லுங்க, எங்கிட்ட வண்டி இருக்கு, நான் கொண்டு போய் விட்டுறேன்.
தேவையில்லை, எங்களுக்கு வேன் இருக்கு, வரோம்.
ஸ்வீட்டி, உன்னதான் ஸ்வீட்டின்னு.
எஸ் பாட்டி. என்ன வேனை நிறுத்திட்டு எல்லாரும் வெளியே நின்றுட்டு இருக்கீங்க?
கடலை கொட்டை வாங்குறதுக்கு.
கிடைச்சதா?
மிஸ்டர், பஞ்சர் ஆயிருக்கு தெரியல?
தெரியலையே.
கண்ணில்ல
இருக்கு, ஆனா என் கண்ணுக்கு உங்களை தவிர வேற எதுவுமே தெரியல.
ஐயோ, அமிர்தாஞ்சனா இருக்கா?
ரமேஷ் இருக்கு, சாப்பிட்றீங்களா?
தேவையில்லை.
Perfectly alright. ஆனா வெயில்ல நின்னா தலை குடைய தான் செய்யும். காத்தோட்டமா இருக்கணும்னா என் வண்டியில வாங்களேன் ப்ளீஸ்.
வந்தா நீ குடையிறேங்கிறியா?
உங்களை விட ஒரு பெரிய குடைச்சல் வேணுமா? ப்ளீஸ் தேவி, வெயில் உடம்புக்காகாது, வந்துருங்களேன்.
சரி,
Okay, see you, bye all of you.
See you, bye.
இல்ல நீங்க இருங்க, இந்தாங்க இந்த மாத்திரையை சாப்பிடுங்க, தலை கில வலிச்ச.
Devi,
Come on come on.
No thanks.
It's alright. Perfect.
Come on.
Just request.
Yeah, anything for you.
Baby ரொம்ப வயசானவங்க, அவங்க ரொம்ப நேரம் வெயில்ல நின்னா தாங்க மாட்டாங்க.
அதுக்கு தான் அனாசன் கொடுத்துருக்கேனே.
இல்ல அது இருக்கட்டும், இருந்தாலும் என் சிநேகிதிகளை விட்டுட்டு நான் மட்டும் உங்க கூட வரது அவ்வளவு நல்லா இருக்காது இல்லையா?
Yeah, that's true.
If you don't mind அவங்களையும் கூப்பிடலாமா?
Go ahead, எல்லாரையும் கூப்பிடுங்க.
Thank you.
ஆனா ஒண்ணு, தெருவுல போற கால்நடையெல்லாம் என் வண்டியில ஏத்தாம இருந்தா சரி.
பேபி எல்லாரும் வாங்க.
Come on தேவினா தேவிதான்.
Come on quick.
வாங்க வாங்க வாங்க, Come on come on,
Hurry up.
வாங்க வாங்க, எல்லாரும் பின்னாலே ஏறுங்க.
சீக்கிரம் சீக்கிரம் போங்க போங்க போங்க,
வாங்க வாங்க. ஏறுங்க, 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 ஏறுங்க.
உட்காருங்களேம்மா சீக்கிரம். அப்படி.
நீங்களும் பின்னாடியே ஏறிடுங்க. சாரி, நீங்க பின்னாடியே ஏறிடுங்களேன்.
ஆஹா, எனக்கு முன்னாடி ஏறித்தான் பழக்கம். ஆ கமான் தேவி உட்கார்.
கொஞ்சம் அப்படி தள்ளி உட்காருங்க, இடம் இல்லைல்ல.
இருக்கு இருக்கு, இன்னும் கொஞ்சம் தள்ளலாமே.
இன்னும் கொஞ்சம்.
இதுக்கு மேல தள்ளிக்கிட்டா வண்டி ஓட்ட முடியாதுங்க. நீங்க எப்படி எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்க?
சின்ன வயசுல இருந்தே வெண்ணெய் தடவி தான் குளிப்பேன்.
ரொம்ப தேவை. உங்களை தான் கேட்டேன்.
ஏன் என்ன கேட்க கூடாதா?
கடவுளை தான் கேட்கணும். மின்னல் அடிச்ச மாதிரி இருந்தது தெரியுமா?
என் மேனியின் பளபளப்பு அப்படி.
ஐயோ, இப்படியே பேசிட்டு வந்தீங்கன்னா ஹாரனே தேவையில்லை. நான் தேவியோட சிரிப்பை ரசிச்சேன்.
நான் கூட நல்லா சிரிப்பேன்.
இங்க வேணாம் வேணாம் தேவி, இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் இல்லாம நீயும் நானும் மட்டும் இந்த வண்டியில போயிட்டு இருந்தா இந்நேரம் எப்படி இருக்கும்?
இதே மாதிரி நான் இறங்குற இடம் வந்துடும். கொஞ்சம் வண்டியை நிறுத்துங்க.
You mean
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
இதான் உங்க வீடா?
இல்ல பேபி வீடு.
ஓ, பேபிக்கு வீடு வேற இருக்கா?
ஏன் நான் என்ன கோடவுன்ல குடி இருக்கேன்?
ஏன் இருக்கலாமே, தப்பு இல்லையே. உங்க வீடு எங்க இருக்கு?
அது ரொம்ப தூரங்க,
ஏன் அட்ரஸ் சொன்னீங்கன்னா கொண்டு போய் விட்டுறேன்.
அது அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது. Okay, thank you, bye.
Thank you.
அவங்க அட்ரஸ்
Baby வாங்க.
ஆமா, ஏன் தேவி அவங்க ஹாஸ்டல்ல போய் ஏன் என் வீடுன்னு சொன்ன?
அப்பதான் அந்த ரம்பம் நம்மள அடிக்கடி அறுக்காது.
உனக்கு ரொம்ப.
உங்களுக்கு?
ஏன் சிரிக்கிற? நான் காதலிக்க கூடாதா? ஆஃப்டர் ஆல் 40க்கு மேல 1 2 கூட இருக்கும். பழைய புளிதாமா குழம்புக்கு நல்லா இருக்கும்.
அவர் என்ன உங்களை குழம்புலையா போட போறாரு? சரி வாங்க, டாக்ஸில வீட்டுக்கு போலாம்.
அவன் வண்டியிலே போயிருக்கலாம்.
அதானே வேண்டாங்கிறது.
தேவி, ஆனாலும் நீ அந்த புள்ளைய ரொம்ப தான் கடுகடுங்கிற.
பிள்ளை என்ன தத்து எடுத்துக்கோங்க.
தொட்டில போட்டு ஆட்டுறதுக்கா நான் புள்ளைய தேடுறேன்? என் பொசிஷனே உனக்கு புரிய மாட்டேங்குது.
ஓகே, இப்ப நீங்க என் வீட்டுக்கு வரீங்க, நாளைக்கும் என் வீட்டுக்கு வரீங்க.
ஏன்?
நாளைக்கு என் பர்த்டே, எனக்கு பிரியமானவங்க எல்லாம் வரணும்.
கண்டிப்பா வர்றேன். உன் வீடு வந்தாச்சு.
ஆ டிரைவர் வண்டி நிறுத்துப்பா. எவ்வளவு
8 ரூபாங்க.
சில்லறை வேண்டாம், நீயே வச்சுக்க.
அட்ரஸ கண்டுபிடிக்க முடியாத.